பாஜக தலைவர் அண்ணாமலை வழக்கமாக பிரதமர் நிகழ்ச்சியில் மேடையில் இருப்பார். இன்னைக்கு
இது அரசு நிகழ்ச்சியில எப்படி நான் மேடையில் இருக்கணும்? அதனால மேடைக்கு பின்புறத்தில் இருந்தேன், கோவிலில் இருந்தேன். பிரதமர் அவர்கள் அரசு நிகழ்வு இல்லாம எங்கெல்லாம் இருக்காங்களோ அங்கெல்லாம் இருந்தேன். இது வந்து அரசு நிகழ்வு, மக்கள் வரி பணத்துல நடக்கக்கூடிய நிகழ்வு. அங்கே எனக்கு வேலை இல்லைங்கன்னா, அதனால்தான் நம்முடைய கட்சியிலிருந்து பிரதிநிதிகளாக இருக்கக்கூடிய ஐயா முருகன் அவர்கள் இருந்தாங்க. அந்த பகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், நம்முடைய சட்டமன்ற குழு தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் இருந்தாங்க. ஏன்னா அரசு விழா அது. அந்த அரசு விழாவில் நாம் பங்கேற்பது தவறாக இருக்கும். வேற எங்கண்ணா
பாம்பன் பாலம் முதநாளே தொடங்கிய முதநாளே வந்து பழுதாயிருச்சுன்ற ஒரு தகவல் வந்து வெளியா இருக்கு. வெளியே இறங்குறதுல சிக்கலாயிருக்கு, இறங்குறதுல சிக்கல் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
அண்ணா என்ன சிக்கலா இருக்குங்க? யார் இறங்குறது இல்லை?
பாம்பன் பாலம் மேலே ஏறிட்டு கீழே இறங்குவதில் சிக்கல் ஏற்பட்டு
இறங்குறது அண்ணா, நான் முழுக்க முழுக்க இந்த பாம்பன் பாலம் என்பது நம்முடைய மேக் இன் இந்தியா திட்டத்துல தொழில்நுட்பத்துல கொண்டு வரப்பட்ட இந்த vertical lift technology. IIT Chennai பல ஐஐடிக்கள் வந்து இதை கொடுத்துருக்குறாங்க. ரயில்வே நிகம் பிரைவேட் லிமிடெட் அவங்க இதுல வந்து பல முக்கிய வேலைகளை செஞ்சிருக்கிறாங்க. இது வந்து ஏசியாலேயே இந்த வெர்டிக்கல் லிஃப்ட் நேரடியாக பாலம் மேலே ஏறி இறங்குறது எங்கேயுமே இல்லை, நம்ம இடத்துல இருக்கு. ஆனால் எனக்கு சரியா தெரியல அது பத்திரிகை நண்பர்கள் அங்கிருந்து என்ன சொன்னாங்கன்னு. பிரதமர் அவர்கள் இன்னைக்கு திறந்து வச்சாங்க, முதல் ட்ரெயின் போச்சு. அதன் பிறகு கூட ட்ரெயின் போய்கிட்டு தான் இருந்தது. அதனால் அது இந்த நேரத்துல பெரிதுபடுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா முதல் நாள் என்பதால உண்மையாலுமே அது நடந்ததா இல்ல பத்திரிகை நண்பர்களுடைய யூகமா இல்ல ரயில்வே அதை பத்தி எதுவுமே பேசாத பொழுது நான் அதை பத்தி கருத்து சொன்னா அது தவறா போயிருங்க.
தலைவர் வந்து அண்ணாமலை தான் அப்படின்னு விபி துரைசாமி சொல்லியிருக்காரு.
அப்படியாங்கண்ணா, அவர்கிட்ட தான் கேட்கணுங்கண்ணா. நான் தான் போட்டியில்லை இல்லைன்னு சொல்லிட்டேன். ஏங்கண்ணா அப்புறம் எதுக்கு நான் திரும்ப கூப்பிடுறீங்க? சொல்லுங்க
காங்கிரஸ் வந்து இன்னைக்கு ஃபுல்லா கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க. பிரதமர்
அண்ணா. நான் யாரையும் பார்க்கலீங்கண்ணா. எனக்கு தெரிஞ்சு எந்த காங்கிரஸ் எங்கேயும் நான் பார்க்கல. எங்க நான் கருப்பொடி ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க அண்ணா? நான் பார்க்கல, சாரிங்க, எனக்கு தெரியாதுங்கண்ணா, தெரியாது. எத்தனை பேர் வந்தாங்கண்ணே? 10 பேரா? கேட்க சென்னையில 50 பேர் வருவாங்க. நான் மதுரை வந்து கூட்டம் அதிகமாயிருச்சா கம்மியாயிருச்சான்னு கேட்கிறேன். சொல்லுங்கண்ணா.
மீண்டும் வந்து நீங்களே தலைவர் ஆகணும் அப்படின்னு சொல்லி பல பேர் சொல்றாங்க உங்க கட்சிக்குள்ளே இருக்கவங்க. அவங்களுக்கு என்ன சொல்ல?
அண்ணா, எங்க இருந்தாலும் என்னுடைய பணியை செய்யத்தானே போறேன், உங்களை பார்க்கத்தான் போறேன், கருத்துக்களை பேசத்தான் போறேன். என்னுடைய மனநிலையில எந்த மாற்றமும் இல்லை. எப்படி நான் இன்னைக்கு இருக்கிறேனோ நாளைக்கு அதே மாதிரி தான் இருப்பேன்.
இல்ல சார், நீங்க ஆக்டிவா இருக்கீங்க,
ஒரு சேர்ல உட்காரனால மாற போறது இல்லைங்கன்னா எப்பொழுதும் அதே போல் தான் இருப்பேன். அதனால பதவி வந்தாலும் மாற மாட்டேன், வராவிட்டாலும் மாற மாட்டேன். அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க.
தொண்டர்கள் உற்சாகமா இருக்காங்க. நீங்க தலைவரா இருக்கிறதுனால.
எப்ப உற்சாகமா அண்ணே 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 அண்ணா ஒரே நிமிஷம் அண்ணே, தொண்டர்களோடு அண்ணா ஒரு நிமிஷம் அண்ணா, ஒரு நிமிஷம் அண்ணா, நான் பேசிடுறேன் ஒரு நிமிஷம் அண்ணா, ஒரு நிமிஷம்.
இல்ல இல்ல, நீ இந்த தகவல் வந்ததுல இருந்து நீ உங்களை மாத்தினா சோர்வு அடைஞ்சிரும் சொல்லி பிஜேபி.
அவர் கேட்ட கேள்விக்கு பதில் அண்ணா. அண்ணா இந்த கட்சியில எல்லாருமே, அண்ணா இந்த கட்சியில எல்லாருமே தொண்டர் தாங்கண்ணா. அப்பப்ப ஒரு தொண்டன் ஒரு பதவிக்கு போறான், மறுபடியும் அந்த தொண்டன் அந்த பதவியிலிருந்து தொண்டனா கீழே வந்துடுறான். அப்படித்தான் எல்லோரும் பார்க்கின்றோம். எங்களை பொறுத்தவரை எங்களுக்குள்ள எந்தவித விருப்பு வெறுப்பு வேறுபாடு கிடையாது. எங்கிருந்தாலும் அதே எனர்ஜியோட வேலை செய்வாங்கண்ணா.
அதுக்கு இல்ல சார், பாஜக இளைஞர்கள் வந்து உங்க மேல ரொம்ப இதுல இருக்காங்க.
ஆனா நீங்க எப்போ கூட இருப்பாங்கண்ணா, எங்கேயும் போயிட மாட்டாங்க. நீங்க கவலைப்படாதீங்கண்ணா, கூட தான் இருப்பாங்க.
அவங்களுக்கு என்ன சொல்ல?
அண்ணே பிளைட்டை விட்டுறேன்.